கோலம் போட்டாச்சுங்க. மணி ஆறாகும். முதல் வேலையை போய் பார்ப்போம்.
ஹாய், இன்றைக்கி நம்ம வந்து சாப்பாட்டு வீடியோவே போட முடியல. நாளைக்கு வந்து ஏகாதசி விரதம், மத்தியானத்துலேருந்தே தான் இருக்கும். காலையில் தோசைக்கு வச்ச சாம்பார் தான், நைட்டும் தோசை தான். மத்தியானம் பருப்பு உருண்டை குழம்பு வச்சு பாசிப்பயிறு கூட்டு, பீட்ரூட்டு பொரியல், முட்டை ஆம்லேட் எல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. நாளைக்கு வந்து பட்டினி விரதம் தான். நாளைக்கு வந்து விரதம் எடுத்துட்டு நாளை கழித்து துவாதசி விரதம். அதுக்கப்புறமாட்டிக்கு புது வருஷம் பிறந்துடும் வியாழக்கிழமை. எங்களோட கிஃப்ட்டுகள்லாம் நிறைய இருக்குது. இந்த வருஷத்துக்குள்ள கிஃப்ட்டுங்கள் நிறையா இருக்குது. அந்த வீடியோ நாளைக்கு அப்லோட் பண்ணி போடுறேன். நாளைக்கு கண்டிப்பாக எல்லோரும் வீடியோ போடணும் பாருங்கள். இன்றைக்கி வந்து நாங்கள் நிறைய எடுக்க முடியலை. ஏன்னா வீடெல்லாம் ஒதுங்க முடியாச்சோமா, வைக்கும் போதே எல்லாம் ஒரு மாதிரி தூசியெல்லாம் பட்டோன்னா இழப்பு மாதிரி வந்துருச்சு. அதனால் என்னால் எடுக்கவே முடியலை. அப்படியே சரி இன்றைக்கி சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த வேலைங்களை பார்த்தாச்சு. இந்த கரண்டி இதுக்குள்ளே போட்டுற வேண்டியதானே பாப்பா. இப்போ நான் சாப்பிட்டுட்டேன், தோசை ஊற்றி சாப்பிட்டேன். துணியெல்லாம் காய போட்டுட்டு வந்தேன். காலையிலே ஒரு ரவுண்டு துவைச்சாச்சு. பெட்ஷீட்டு, தலகாணி உரை, மெத்த உரை எல்லாத்தையும் கழட்டி அது ஒரு தடவை துவைச்சாச்சு. அதுக்கப்புறமாட்டிக்கு அடுத்து ரெண்டாவது ரவுண்டு இப்போ போட்டேன். இப்போ தான் காய போட்டேன். அப்போவே போட்டுட்டு இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சதுனால காய போட்டேன். திரும்ப நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு நம்ம நம்ம தான் நாளைக்கு விரதம். வெளியில் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துருவோம். பசங்க, சாரு, தாத்தா, பாட்டி, மித்த அனைவருக்கும் சாப்பாடு உண்டு. நம்ம மட்டும் பட்டினி விரதம். டீ காப்பிலாம் குடிச்சுக்கிடுவேன். மொத்தமாக விரதம் இருக்க முடியாது. வேணும்னா மாவு புதுசாக அரைச்சி வச்சுருக்க மாவில் ரெண்டு தோசை தனியாக வச்சுக்கோங்க. பாப்பாவும் விரதம் தான். வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி முடிஞ்ச உடனே அடுத்த வருஷம் பிறந்துடும். நாளைக்கு காலைல பெருமாளை பார்க்க போகணுமா வேண்டாமா பாப்பா? எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் போக முடியாது. ஏன்னா சாரை காலையில் ஏழு மணிக்கு நம்ம சாப்பாடு கொடுத்து அனுப்பணும்ல. தரவாட்டி போவோம் சரியா?
கா கெட்டிட்டு இருக்காங்க கோயில் இப்பதான்.
பாருங்கள், சட்னிலாம் அரைக்கல, இட்லி பொடி இருந்துச்சு, அதை வச்சு ரெண்டு மூணு பேருக்கு தான் நைட்டு கொடுத்தேன். அதை வச்சு கொடுத்துட்டேன்.
கோயில் இப்பதான் கெட்டிட்டே இருக்காங்கங்க.
வேறு பெருமாள் கோயில்லாம் இருக்குல்ல பாப்பா, அங்கே இல்லைனாலும் சொர்க்கவாசல் திறக்கிறது எங்கேனாலும் போய் பார்த்துக்கலாம்.
சொர்க்க வாசல் திறக்கிறது அது இல்ல.
எங்கெங்கே பெருமாள் கோயில் இருக்கோ அங்கங்கே சொர்க்கவாசல்லாம் திறப்பாங்க. அதனால் அங்கே போய் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எங்கே பார்க்கணுன் இருக்கோ அங்கே பார்த்துக்கணும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி என்னோடய வீடியோ கொஞ்சம் போல தான் வந்திருக்கு. கோலம் காலையில் போட்டதை எடுத்துகிட்டு போய் லைட்டாக அதையும் போட்டு விட்ருக்கேன். செட் பண்ணி போட்டு விட்டுருவேன். ஓகேங்க, நாளைக்கு நம்ம பட்னி விரதம் இருக்குங்களா, அதுக்கு என்னென்ன செய்கிறோம், என்னென்ன இதெல்லாம் செய்கிறோம், அதுக்கப்புறம் இந்த வருஷத்துக்கு என்னென்ன கிஃப்டெல்லாம் வந்துருந்துச்சோ அதை பற்றி நாளைக்கு வீடியோ போடுறேன், பாருங்கள் கண்டிப்பாக. ஓகே, பாய். அடுத்த வீடியோ பார்ப்போம்.